ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி யாரை பற்றி வீடியோ தெரியுமா? The great என்னோட தம்பி சக்தி தம்பி. என்னை வந்து எப்படி சக்தி தம்பி போடுவாங்கன்னா, என் உடன் பிறந்த அக்கா, உடன்பிறப்பு அக்கான்னு தான் போடுவாங்க. ரொம்ப கிரேட்டான தம்பி. அவங்க ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் ரொம்ப கிரேட்டான தம்பி. அவங்க எனக்கு வந்து கொஞ்சம் மாசமாகவே தெரியும். அவ்வளோ ஒரு கூட பிறந்த தம்பி எப்படியோ அதே மாதிரி தான். அதை விட என்னோட சரண் தம்பி எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் என்னோட தம்பி தான். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கிரேட்டான தம்பி. ஒய்டியில் வந்து எனக்கு தேவா தம்பி இருக்காங்க, சரண் தம்பி இருக்காங்க. இவங்களும் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். ஆனால் ரீசெண்டாக பார்த்திங்கன்னா சக்தி தம்பியும் ரொம்ப பாசமாக என் உடன்பிறப்பு அக்கான்னு தான் அந்த தம்பியை நான் தத்து எடுத்திருக்கேன்னு கூட சொல்லுவேன். மற்றவங்களுக்கு எப்படியே தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 கிரேட். சம்டைம் பார்த்திங்கன்னா அக்காவோட நோட்டிஃபிகேஷனே ஒர்க் ஆகாது. ஆனால் அந்த சக்தி தம்பி என்ன தெரியுமா, என்னோடய லைவில் வந்து அக்காக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாருமே இல்லாத டீ கடையில் அக்கா இருக்க என்னமா வந்திருக்கீங்க, நீங்கள் என் உடன்பிறப்பு அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக டீசெண்டாக கமெண்ட் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சக்தி தம்பி ரொம்ப பிடிக்கும். அதுவும் எனக்கு வந்து தம்பி கிடையாது, அதாவது என் கூட பிறந்தவங்க கிடையாது. ஒய்டியில் நிறைய தம்பிங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் என் கூட பிறந்த தம்பி தான். அதனால் வந்து என் உடன்பிறப்பு அக்கா நீங்களாம் போடும்போது எனக்கு அப்படி ஒரு ஷாக்காக இருக்கும். ஏன்னா மில்லியன் அந்த மாதிரிலாம் எவ்வளோ ஃபேமஸ் ஆனவங்க இருக்காங்க. நான் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் தான். ஆனால் என் மேலே ரொம்ப கிரேட்டாக you tube ல எனக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக அதை ஃபீல் பண்ணுவேன். கண்டிப்பாக சக்திமா, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நல்ல லைஃப்பில் நல்ல ஒரு இடத்துக்கு வருவீங்க. உங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்து உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரியும் எல்லார்கிட்டையும் நல்லா பாசமாக பழகுறதுனால கண்டிப்பாக உங்களையும் வந்து ஏசப்பா நல்லா ப்ளெஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அக்காவும் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, அதாவது பிஸ்னஸ் விஷயமாவோ சரி எதுனாலும் சரி, நல்ல ஒரு இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. ஓகேவா? நீங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். யாரும் இல்லைன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. அக்காலாம் இருக்கேன்ல, அப்போ அக்கா இருக்கும், அக்கா ஃபேமிலி இருக்காங்க. வீட்டில் எவ்வளோ குடும்பம் உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எப்பவுமே ஒரு கிரேட்டாக சமத்தாக இருக்கணும். ஓகேவா? என் உடன்பிறப்பு தம்பி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சக்தி தம்பியை வந்து ஒரு லைவில் பார்க்கும்போது கொஞ்சம் சோகமாக தான் நான் பார்த்தேன். அப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒய்டியில் வந்து சரி தம்பி, தங்கச்சி, அக்கா எவ்வளோ சொந்தங்கள், அது போக பேராண்டி எவ்வளோ பேர் கிடச்சாங்க. அதனால் வந்து எனக்கு இது ஒய்டியை இப்போ அதுதான் ஒய்டிக்கு வந்து ரொம்ப நான் யூடியூபுக்கு வந்து என்ன அப்படின்னா, என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து யூடியூப் ஒரு நல்ல விஷயம். அது நான் என்னோடய எல்லா வீடியோலையுமே சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் எல்லாமே என்னோடய சொந்தம் தான். கண்டிப்பாக அக்கா உங்க எல்லாருமே ஒரு நாள் மீட் பண்ணுவேன். ஓகேவாம்மா? எனக்கு நான் எப்பவும் சொல்கிறதா, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் தான் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வரணும். ஓகேவா? அதே அந்த மாதிரி இதில் தான் நான் உங்கள் எல்லாரையுமே நான் வச்சுருக்கேன். சக்தி தம்பி நல்லா சாப்பிட்டு நல்லா ஹாப்பியாக இருக்கணும். இனிமேல் கவலையாலாம் வந்து எந்த ஒரு லைவ்லேயும் போடக்கூடாது. போட்டால் அக்கா அதுக்கப்புறம் அந்த லைவுக்கும் நான் வரமாட்டேன்.
சக்திமா உங்ககிட்டயும் நான் பேச மாட்டேன். ஓகேவா தம்பி? ரொம்ப ஹாப்பியாக இருங்க. லைஃப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அது அதுக்கு ஏற்ற மாதிரி அனுபவமாக அது மாறி நல்ல ஒரு சந்தோஷமான நிலை கண்டிப்பாக வரும் தம்பி. அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு சொல்லி அக்காவும் ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கம்மா. ஓகேம்மா, ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லி உங்களோட உடன்பிறப்பாக்க ஹாப்பியாக ஒரு ஹாய் சொல்லி பாய் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன்.